Thoothukudi district kovilpatti ஒரு சின்ன பையன் இறந்து போனான்ல, அந்த பையனோட அப்பா அம்மா இன்னைக்கு கோவில்பட்டியில இருக்கக்கூடிய மெயின் ரோட்டுக்கு வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், பஸ்ஸை வந்து போ விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவத்துல அங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. போலீஸ் தரப்புலேருந்து அவங்க கூட வாக்குவாதம்லாம் நடத்தி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி கடைசியா ஒரு மாதிரி அதை கலைச்சி விட்டுருக்காங்க. உடனே நமக்கே தோணலாம், ஒரு சின்ன பையன் இறந்து போயிட்டு ஆறு நாள் ஆகுது, அதுவும் எங்கேயோ இறந்து போல, அங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தெருக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல தான் இறந்து போயிருக்கான். அப்படிங்கிறப்போ அந்த விஷயத்தை இன்னும் போலீஸ் யாரு அப்படின்னு ஆறு நாள் ஆகியும் கண்டுபிடிக்கல அப்படின்னா ஒரு அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பா கோவம் வரும். ஸோ அதுக்காக வந்து ரோட்ல உட்காந்துருப்பாங்க அப்படின்னு தோணலாம். அதுக்காகவும் தான் உட்காந்துருக்காங்க. பட் அதை தாண்டி ஒரு முக்கிய காரணம் வந்து அவங்க ரோட்டு வரைக்கும் ஒரு போராட்டமா அவங்களும் அவங்களுடைய கூட இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து ரோட்ல வந்து உட்கார்றாங்க அப்படின்னா இன்னொரு முக்கிய காரணம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன, ஏன் நாங்க ரோட்ல வந்து உட்கார்றோம் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, போலீஸ் வந்து எங்க வீடு எங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய பேரை விசாரணை அப்படிங்கறத கூப்பிட்டு போறாங்க. முப்பது நாற்பது பேர்னு தொடர்ச்சியா விசாரணை அப்படிங்கிறது இந்த கேஸ்ல நடந்துட்டு இருக்கு. ஆனா கூப்பிட்டுட்டு போறவங்கள போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க தான் தப்பு பண்ணீங்க அப்படின்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க, அடிச்சிருக்காங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க. ஏன் கூப்பிட்டுட்டு போயிட்டு மிரட்டணும்? உண்மையான குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியதானே. ஏன் எங்க எங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடியவங்க எங்க தெருவில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டு மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த ரோட்ல போராட்டம் நடத்துறப்போ போலீஸ்ட வாக்குவாதம் வரப்போவே அவங்க கேட்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ் தரப்புல அவங்களுடைய உங்களுடைய பிளட்டை வந்து நாங்க டெஸ்ட் பண்ணோம், நீங்க என்ன சாப்பாடு கேட்டீங்க இப்படின்லாம் கூப்பிட்டு போறவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க. இதெல்லாம் என்னத்துக்கு கேட்கிறாங்க, போலீஸ் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை போலீஸ் தரப்புல இருந்து உண்மையான அக்யூஸ்ட் யார் அப்படிங்கிறத மறைச்சிட்டு இந்த கேஸை உடனடியாக முடிச்சு வைக்கணும், ரொம்ப ஒரு ஹை ப்ரெஷர் கேஸா இருக்கு அப்படிங்கிறனால ஒரு பொய்யான ஒரு அக்யூஸ்டை வந்து இந்த கேஸ்ல வந்து இவ யாரையோ மிரட்டி ஒத்துக்க வச்சுட்டு பயத்துல யாராவது ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு செஞ்சு முடிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால நாங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறோம் அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் சைட்லேருந்து சொல்றாங்க. நம்ம யோசிச்சு பாக்குறப்போ கண்டிப்பா வந்து போராட்டம் செய்வாங்கல்ல, அந்த அப்பா அம்மா ஆல்ரெடி ஒரு கோபத்துல இருப்பாங்க. ஆறு நாள் ஆறு நாள் ஆச்சு, பையன் சின்ன பையன் வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடத்துக்குள்ளதான் இறந்து போயிருக்கான். பட் அவனை அவன் எப்படி இறந்தான், அவனை யார் கொன்னாங்க அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கோபம் அப்படிங்கிறது அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கும். ஆல்ரெடி அது வந்து அவங்க வெளிப்படுத்திருக்காங்க, நாங்க சூசைட் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷம்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அந்த இறந்து போன பையனோட அப்பா அம்மா தாத்தா எல்லாருமே ட்ரை பண்ணி ஏன் இன்னும் போலீஸ் வந்து அக்யூஸ் யாருன்னு கண்டுபிடிக்கல அப்படிங்கிற அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. பட் இப்படி கூப்பிட்டுட்டு போயிட்டு கூட இருக்கக்கூடியவங்க அந்த சுத்தி இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் டார்ச்சர் பண்றாங்க, மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பா அவங்க வந்து சொல்லுவாங்கல்ல இதை மாதிரி உள்ள நடக்குது அப்படிங்கிறப்போ அந்த கோபமும் அந்த அப்பா அம்மாவுக்கு இன்னும் அதிகமா இருந்திருக்கும். ஸோ அதோட வெளிப்பாடா இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இது வந்து இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு அப்டேட். இதை வந்து நம்ம இதுவே போலீஸ் அவங்க சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த உடனே ஒரு பெரிய டாக்கா மாறுது. தமிழ்நாடு முழுக்க இதை மாதிரி ஒரு சின்ன பையன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. உடனே அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு பத்து ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி யார் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு பத்து டீம் வந்து ஃபார்ம் பண்ணப்படுது. செவ்வாய்க்கிழமை அந்த டீம் அப்படிங்கிறத பத்து டீம் அப்படியே ஒவ்வொரு டீமா ஃபார்ம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க, குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. இப்போ பத்து டீம் வரைக்கும் வந்து நிக்குது. பட் இன்னும் யார் அக்யூஸ்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து பார்க்குறப்போ இது வந்து ஒரு ஹை ப்ரெஷராக மாறி இருக்கும். அங்கே அந்த டீம்ல இருக்கக்கூடிய அந்த மேனேஜ் பண்ணக்கூடிய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, எப்படியாவது இந்த கேஸை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஸோ இந்த டைம்ல அந்த பையனோட அப்பா அம்மா வந்து ரோட்ல வந்து இதை மாதிரி போலீஸ் தரப்புல வந்து மிரட்டுறாங்க, இதை மாதிரி ஒத்துக்க சொல்றாங்க, நீங்க தான் குற்றம் செஞ்சீங்கன்னு ஒத்துக்க சொல்றாங்க அப்படின்னு அவங்க ஒரு செய்தியை வெளியிடுறது அப்படிங்கிறது உண்மையாலும் இந்த கேஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கு, உண்மையான அக்யூஸ்டை வந்து சீக்கிரம் பிடிச்சிருவாங்களா? ஏன்னா இந்த கேஸ்ல பிடிக்க முடியல அப்படின்னா எங்கேயாவது ஒரு ரோட்ல ஒரு ஆளே இல்லாத இடத்துல எங்கேயோ நடந்திருந்தது அப்படின்னா கூட ஒரு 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 வாரமா கண்டுபிடிக்க முடியல, போலீஸ்க்கு வந்து இந்த கேஸ் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னு சொல்றது நம்ம ஏத்துக்கக்கூடிய விஷயம். அங்க அந்த பையன் இருந்திருக்கான், அந்த பையன் அந்த தெருக்குள்ளதான் அந்த சம்பவம் நடந்திருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டாங்க, வெளியில எங்கேயும் போல அப்படிங்கிற விஷயம் எல்லாமே போலீஸுக்கு தெரியுது. அவ்வளவு மக்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சவங்க அந்த பையன் இந்த வீட்ல இருந்து இந்த வீட்டுக்கு போறத பார்த்திருந்தா கூட யாராவது சொல்லியிருப்பாங்க, நான் அவன் இந்த வீட்ல இருந்து இந்த வீட்டுக்கு போறத பார்த்தனே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒத்துழைச்சிருப்பாங்க. யாரு யாராவது அந்த பையனை கூப்பிட்டுட்டு போனாங்களா, அந்த பையன் யாரு கூடயாவது போனானா அப்படின்னு அங்க இருக்கவங்க யாரு பார்த்திருந்தாலுமே நான் பார்த்தேன்ப்பா இதுங்க அப்படின்னு எல்லாருமே இந்த கேஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான், பார்த்தா ஒத்துக்கக்கூடியவங்க தான், உண்மையை சொல்லக்கூடியவங்க தான், எல்லாருமே இந்த விஷயத்துல இந்த கேஸ்ல வந்து உண்மை வெளியில தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய இடத்த ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்து இந்த சம்பவத்துல இன்னும் வந்து அந்த அக்யூஸ்ட் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது நமக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. போலீஸ் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல உண்மையான குற்றவாளியை ஏதாவது மறைக்கிறதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா, ஏதாவது இது எங்க போயிட்டு இருக்கு இந்த கேஸ் அப்படின்னே தெரியல. ஸோ இது வரைக்கும் இந்த கேஸ்ல இந்த அப்டேட் தான் வந்திருக்கு. ஆனா கண்டிப்பா டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து உண்மையான அக்யூஸ்ட் யார் அப்படிங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. மேபி நாளைக்கே கூட தெரிய வந்துடலாம். ஏன்னா இது ஒரு வாரமா இந்த கேஸ் வந்து இப்படி இழுக்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தலைவலியா இருக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருக்கவங்களுக்கும் சரி, என்னடா இதை கூட கண்டுபிடிக்கல அப்படின்னு நாம கூட கேள்வி கேட்கிறோம்ல. ஸோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வெளியில இருந்து மேபி இந்த மிரட்டுறது உருட்டுறது நடந்திருந்தாலும் மேல ஹை அத்தாரிட்டின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல. ஸோ இவ்வளவு பெரிய கேஸ்ல உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விட்டுருவாங்க அப்படின்லாம் எனக்கு தோணல. பட் பார்ப்போம், சீக்கிரம் இந்த அப்டேட் அப்படிங்கிறது வந்துரும், யார் அந்த மெயின் அக்யூஸ்ட் அப்படிங்கிற அந்த உண்மை தெரிய வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்த உடனே இதை பத்தி இன்னொரு வீடியோவில் அப்டேட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.